அனைவருக்கும் வணக்கம். கண்ணூர் கேரளாவிலே தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு rahul gandhi அவர்கள் அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்து விட்டார். ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். இந்தியாவுடைய பன்முகத்தன்மை என்ன என்பதையும் அதை பாஜக எப்படி நசுக்க பார்க்கிறது, ஒடுக்க பார்க்கிறது என்பதை பற்றியும் அற்புதமாக ஒரு பூங்கொத்தை கையிலே வைத்திருந்தார். அதில் எல்லா வண்ண மலர்களும் இருந்தன, இலைகள் இருந்தன. இந்த பூங்கொத்தை பாருங்க. இந்த பூங்கொத்து எல்லா மலர்களும் இருக்கிறது, இலைகள் இருக்கிறது, அந்த காம்புகள் இருக்கிறது, அந்த ரோஜாவில் முள் இருக்குது. இதுதான் இந்த பூங்கொத்தை அழகாக ஆக்குகிறது. இந்த பன்முகத்தன்மை, இந்த வித்தியாசங்கள், இது இந்த பூங்கொத்திற்கு அழகு சேர்க்கிறது. இந்த பூங்கொத்து தான் இந்தியா. பாஜக என்ன செய்ய முயற்சிக்கிறது? எல்லா கலருமே இருக்கக்கூடாது, வெறும் ஒத்த ரோசா தான், ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ரோஜா மட்டும்தான் இருக்க வேண்டும். அதுலேயும் அதில் இலைகள் இருக்கக்கூடாது, முட்கள் இருக்கக்கூடாது, காம்புகள் 6 இன்ச்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருந்ததுன்னா அந்துடைய அழகும் இந்த எல்லா பூங்கொத்துக்களும் இருக்கக்கூடிய அந்த பூங்கொத்தும் எப்படி வித்தியாசமாக இருக்கும், எப்படி அழகாக ஆக்கும் அதை என்பதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார். குறிப்பாக திரு rahul gandhi அவர்களுடைய பேச்சை மலையாளத்தில் மொழிபெயர்த்த அந்த பெண்மணி மிக அற்புதமாக, திரு rahul காந்தியே மலையாளத்தில் பேசியிருந்தாருன்னா இவ்வளோ அழகாக அந்த டெலிவரி இருந்திருக்குமான்னு தெரியல, அப்படி ஒரு சிறப்பான முறையில் அதை மொழிபெயர்த்தார்.
On the people of India.
ഇന്ത്യയിലെ ജനങ്ങൾക്ക് മേൽ ഒരു ചരിത്രവും ഒരു പാരമ്പര്യവും ഒരു ഭാഷയും അടിച്ചേൽപ്പിക്കാനാണ് BJP ആഗ്രഹിക്കുന്നത്.
சிறப்பான முறையில் இருந்தது. அனைவரும் அதை பாருங்கள். அதே போல் இன்னொரு முக்கியமான கருத்தையும் இதே இதில் எக்ஸ்பிளைன் பண்ணார். பிரதமர் எங்கே போனாலும் எனக்கு தோசை பிடிக்கும், தோசை பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற தோசை கேரளாவில் கிடையாது, கேரளாவில் இருக்கிற தோசை கர்நாடகாவில் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான தோசைகள் இருக்கிறது. கேரளாலேயே ஒரு இடத்துல கிடைக்கிற தோசை இன்னொரு இடத்துல கிடைக்காது. இரண்டு தோசைகளுக்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட வேறுபாடுகள் நிறைந்த இந்தியாவை எல்லாத்தையுமே ஒன்றாக்குவோம், ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கலாச்சாரம், எல்லாம் ஒரே ஒரே என பேசிக்கொண்டிருக்கிறது பாஜக. இது எப்படி இந்தியாவிற்கு ஆபத்தாக முடியும், இந்தியாவுடைய அடையாளத்தை சிதைப்பதாக இருக்கும் என்று அற்புதமாக பேசியிருக்கிறார். தயவுசெய்து அந்த காணொளியை காணுங்கள். நன்றி, வணக்கம்.